மீனராசிக்காரங்க முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு செலவு பண்ணாமல் இருந்துக்கிறது நல்லது. ஏன்னா மற்றவங்களுக்கு செலவு பண்ண பண்ண உங்களுக்கு நிம்மதி அப்படிங்கிறது குறையும். கிட்டத்தட்ட அதுவே கடன் மாதிரி தான் மாறும் உங்களுக்கு. இப்படி தான் கடன்லாம் உங்களுக்கு ஆகும். மற்றவங்களுக்கு ஓகே என்கிட்ட பணம் இருக்குது நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செலவு பண்ணிடுவீங்க. இவங்கெல்லாம் நம்மளுக்கு திருப்பி கொடுப்பாங்களா அப்படின்னு பார்க்குறப்போ அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. ஏன்னா அந்த ஆடம்பரம் செழிப்புக்கு நீங்கள் தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருந்துருப்பீங்க. அவங்க என்ன நினச்சிருப்பாங்க, நீங்கள் பே பண்ணுவீங்கன்னு நினச்சிருப்பாங்க. அந்த இடத்துல ஒரு கடன் படுறது, தேவையில்லாத ஆலோசனைகளை கேட்கறது, முக்கியமாக உங்கள் லைஃப் பார்ட்னருக்காக நீங்கள் கடன் படுவீங்க. அது மீனராசி ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், அந்த கடன் அப்படிங்கிறது லைஃப் பார்ட்னரை முழுசாக நம்புறது. இந்த லைஃப் பார்ட்னர் எந்த விஷயத்துக்காக அந்த செலவு நம்மகிட்ட வந்து செய்யணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க, தீர விசாரிக்காம போய் அவங்களுடைய கடன் அடைக்கிறேன்னு சொல்லிட்டு போய் கடன் படுறது, அது அது வந்து மீளா துயரத்திலேயே போய் விட்டுரும். இப்போ மீனராசிக்காரங்கெல்லாம் விதவிதமான விநாயகர் வழிபாடு அப்படிங்கறத நீங்க பண்ணலாம். எத்தனை விநாயகரை வேணாலும் உங்கள்கிட்ட வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா விநாயகர் தான் ஞானகாரகன். உங்களுக்கு வந்து அந்த இடத்துல புதனோ சந்திரனோ பெருசா உங்களுக்கு வந்து வேலை பார்க்காது. அது ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு ஒரு ஞானத்தை கொடுத்துரும். அருகம்புல் கொடுத்து வழிபாடு பண்றது. அதே மாதிரி தேவையில்லாத ஆடம்பரம். இப்ப நான் வந்து தெய்வத்துக்கு நல்ல செழிப்பா சாமி கும்பிடுங்க அப்படின்னு நான் சொல்றேன்னா அதுக்கு போய் கடன் வாங்கக்கூடாது. கடன் வாங்கி நான் செழிப்பா தெய்வத்தை வழிபாடு பண்றேன் அப்படி கிடையாது. இருக்கிறத வச்சு ஒரு செழிப்பா இருந்துக்கிறதுக்கு மீன ராசிக்காரங்க அப்படிங்கிறது கத்துக்கணும்.